KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8040 ரூபாய். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 108 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரிதான் நமக்கு வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாசம் முடியும் போது, மார்ச் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8500 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த வருஷம் முடியும் போது, டிசம்பர் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதே நேரத்துல வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு இந்த வருஷம் முடியும் போது, டிசம்பர் 2025 முடியும் போது 120 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் அதுல நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ல இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் சில நாட்கள்ல விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. விலை குறையுதுன்னா 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தான் கிராமுக்கு குறையும். விலை அதிகரிக்குதுன்னா 50 ரூபாய் 100 ரூபா 150 ரூபா கூட கிராமுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. வெள்ளி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே பெல் பட்டனும் இருக்கும், அதை அழுத்திடுங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.